ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம வந்து சிக்கன் 65 எப்படி செய்ய போகிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் சிக்கனை வந்து நல்லா மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் 65 மசாலா, ஒரு முட்டை, அரிசி மாவு, மைதா மாவு, சோள மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், தேவையான அளவு உப்பு, தனி மிளகாய் தூள். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து சிக்கன் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தயிர் சேர்க்குறோம். அப்புறம் சிக்கன் 65 மசாலா போடுறேன். அடுத்தது தனி மிளகாய் தூள், ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் போட்டால் போதும். அது சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு, மைதா மாவு, அரிசி மாவு, இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் நல்லா நான் வந்து ஃபுட் கலர் எதுவுமே நான் இதில் ஆட் பண்ணலை. ஃபுட் கலர் எல்லாமே நம்ம சாப்பிட்றது நல்லது நம்மளுக்கு. அதனால் வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி என்ன தோணுச்சுன்னா கூட கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் இதை நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம். இதை ஒரு 1/2 அன் ஹவர் இல்லை 45 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. அதனால் நான் இப்போ கடாயில் போட்டு பொரிக்க போகிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கனுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து எண்ணெயை அளவாகவே ஊற்றி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அதிகமாக ஊற்றிட்டா சிக்கன் இது பண்ண ஃப்ரை பண்ணது நம்ம திருப்பியும் அதை எடுத்து யூஸ் பண்ண மாட்டோம், தேவைப்படாது. அதனால் அளவாக திட்டமாக எண்ணெய் ஊற்றி நம்ம அதை பொரிச்சிக்கலாம்.
இப்போ இதில் நான் வந்து கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஏன் கருவேப்பிலை சேர்க்கறேன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே மீன் வறுக்கிறதா இருந்தாலும் சரி, சிக்கன் 65 இது மாதிரி எதுக்குமே நீங்கள் வந்து இந்த ஃப்ரை பண்ணுற ஐட்டம் எதுவாக இருந்தாலுமே அது இந்த மாதிரி கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், இதுக்கெல்லாம் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை பொரிக்கும் போது கருவேப்பிலை போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுறேன். திருப்பி போட்டுடலாம். ஸ்லோவில் வச்சுருங்க. ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த ஸ்லோ, ஏன்னா லெக் பீஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாது. வெளியே பார்க்கறதுக்கு வந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளெல்லாம் வந்து வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம ஸ்லோ பண்ணி வச்சு தான் இதை வந்து வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்றேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்லோவில் வச்சு தான் இது வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தேன். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா பொதுவாக குழந்தைங்களுக்குலாம் வந்து லெக் பீஸ்னாலே ரொம்பவே பிடிக்கும். அவங்க ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க லெக் பீஸை. இந்த மாதிரி நீங்கள் கடையிலலாம் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான லெக் பீஸ் 65 ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.